உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். இளம் எழுத்தாளரும் கவிஞருமான திரு கிருஷ் பாலா அவர்களுடைய பலவீனமான இதயம் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி இந்த புத்தகத்துல உள்ள சில கவிதைகளை நம்ம காணொளியாக பதிவு பண்ணி இந்த பக்கத்துல பதிவிட்டு இருக்கோம். அந்த காணொளிகளுடைய லிங்க இந்த காணொளியினுடைய கடைசி பக்கத்திலையும் டைட்டில் கார்டுலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்கறேன். மறக்காம அந்த காணொளிகளையும் போய் பாருங்க. இந்த காணொளியில அடுத்த சில கவிதைகளை நம்ம வாசிக்க போறோம், விமர்சிக்க போறோம். என்னுடைய தனிப்பட்ட அனுபவங்களையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். வாங்க வாசிக்கிறேன், கேளுங்க. ஒரு வகை தண்டனை. அவள் அழகை ரசிக்க இரண்டு கண்கள் மட்டுமே என்பது ஒரு வகை தண்டனை. இந்த கவிதையை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு கவிஞனுக்கும் ஒரு காதலனுக்கும் எப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்கும் அப்படிங்கிறத என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. யோ, என்னவள் இருக்கிறாயா, என்னுடைய தலைவி அங்கு நடந்து போறாயா, அவளுடைய அழகை நான் ரசிக்கணும், கொண்டாடணும், வியக்கணும், அதற்கெல்லாம் இந்த இரண்டு கண் போதுமா அப்படின்னு கேட்டா எப்படி பத்தும் அப்படின்னு தானே நான் சொல்லுவேன். அப்ப அந்த இரண்டு கண் அப்படிங்கிறது ஒரு வகை தண்டனை தான் அப்படின்னு சொல்லி ஒரு கவிஞர் எழுதியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா இந்த அவள் அழகை ரசிக்க இரண்டு கண்கள் மட்டுமே அப்படிங்கிற அந்த லைனை படிச்ச உடனே ஸ்ட்ரைக் அவுட் ஆன மொதல் விஷயம் வந்து நா முத்துக்குமார் அவர்களுடைய ஒரு பாடல் வருதான். பையா திரைப்படம் பார்த்திருப்பீங்க இல்லையா? இயக்குனர் திரு லிங்குசாமி அவர்களால் இயக்கப்பட்ட ஒரு திரைப்படம். அதுல அடடா மழடா அட மழடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும். அதுல இரண்டாவது ஸ்டான்ஸால எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு லைன். நான் அந்த பாட்டை அந்த லாக்டவுன் பீரியட்ல கேட்கும் போது அடிக்கடி லாக்டவுன் பீரியட்ல பெரும்பாலும் அந்த கேட்கப்பட்ட பாடல் ஒரு கூட்டணி பாடல் என்ன அப்படின்னா இசையமைப்பாளர் திரு யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய அந்த பாடல்களும் கூட்டாக எழுத்தாளர் பாடலாசிரியர் கவிஞர் திரு நா முத்துக்குமார் அவர்கள் சேர்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள், அதைத்தான் பெரும்பாலும் கேட்டுட்டு இருந்தேன். அப்ப அப்ப கேட்ட ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த லைனை ரொம்ப வியந்து ரிப்பீட்டடா கேட்ட அந்த பாடல் வரிகள். சின்ன சின்ன கண்ணு ரெண்டு கொடுத்தென்ன அனுப்பி வச்சான், இந்த கண்ணு போதலையே எதுக்கு இவளை படைச்சு வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நா முத்துக்குமார் அவர்கள் அந்த பெண்ணினுடைய அழகை ரசிப்பதற்கு இந்த குட்டி குட்டி ரெண்டு கண்ணு கொடுத்திருக்கானே, இது எப்படி எனக்கு போதும் அந்த பெண்ணினுடைய அழகை ரசிப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு எழுதியிருப்பாரு. ஒரு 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 பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பாடல் வரி அப்படிங்கிறது எழுதப்பட்டது. இன்றைக்கு ஒரு வகை தண்டனை அப்படிங்கிற ஒரு கவிதையின் தலைப்பின் கீழே என்னால் அந்த ஒரு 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 உணர்ச்சியை மீண்டும் இங்கு உணர முடிந்தது அப்படிங்கிறத இந்த கவிதை எனக்கு கொடுத்த ஒரு பரிசாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அவள் அழகை ரசிக்க இரண்டு கண்கள் மட்டுமே என்பது ஒரு வகை தண்டனை தான் இந்த கவிஞர்களுக்கும் காதலர்களுக்கும். அடுத்த கவிதைய வாசிக்கிறேன், கேளுங்க. தேவதைகள் வருகிறார்கள். நமக்கே தெரியாமல் நமது வாழ்வில் அவ்வப்போது தேவதைகள் வருகிறார்கள். நம்மை முழுமையான மனிதனாக மாற்றுகிறார்கள். இந்த கவிதையை வந்து நான் நூறு சதவீதம் அப்படியே ஆமோதிக்க முடியும், அதை ஏற்றுக்கொள்ள முடியும். ஏன் அப்படின்னா, நம்ம திரைப்படங்கள் வாயிலாக பார்த்திருப்போம். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனோம் அப்படின்னா, இயக்குனர் திரு செல்வராகவன் அவர்களுடைய படைப்பா இருக்கட்டும் சரி, செவன் ஜி ரெயின்போ காலனி படம் பார்த்திருக்கீங்கல்ல, அனிதா கதிர், எனக்கு எதுவுமே தெரியாது, என்னை விட்டுருங்க, நான் எதுக்குமே லாய்க்கு இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரம் கதிர். உனக்கு எப்படி எதுவுமே தெரியாம இருக்கும், எதுவுமே தெரியாம ஒருத்தனால் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கறத தேடி கண்டுபிடிச்சு ஒரு ஹீரோ ஹோண்டா பைக்க, ஒரு பைக்க யூஸ்வலா ஒரு பைக்கை வந்து பார்ட் பார்ட்டா கலட்டி போட்டு அதை எப்படி கரெக்டா திரும்ப ரீஅசம்பிள் பண்றது அப்படிங்கிற ஒரு பெரிய டேலண்ட தனக்குள்ள வச்சிருந்தான் இல்லையா? அதை வந்து வெளியே கொண்டு வந்தது அந்த அனிதா. அப்ப வெளியே கொண்டு வந்து அந்த ஹீரோ ஹோண்டா அந்த ஷோரூம் இருக்கு இல்லையா, அங்க கூட்டு போயிட்டு ஒரு தடவை வந்து ஒரு ஒரு ப்ராக்டிக்கலா ஒரு ஸ்கில் பேஸ்டு ஒரு ஒர்க்கர் எடுத்தாங்க அப்படின்னா அப்படி பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி அந்த படத்தினுடைய காட்சியமைப்புகள் இருக்கும். அப்ப தேவதைகள் வருகிறார்கள் சொல்லும் போது கதிர் அவர்களுடைய வாழ்க்கையில தேவதையாக வந்தது அந்த அனிதா. அப்ப அனிதா தான் கதிரினுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் மாற்றியமைத்த ஒரு தேவதையாக இருக்கிறாள். இன்னும் சொல்ல போனா அதே செல்வராகவன் அவர்களுடைய அடுத்த படைப்பு மயக்கம் என்ன திரைப்படம் பார்த்திருப்பீங்க. Yamini, Yamini is my wife, இரும்பு மனுஷி. நான் என்னதான் இப்படிதான் இருந்தாலும் என்னைய அவ்வளவு தூரம் பார்த்துக்கிட்டு என்னைய சரியான பாதையில கொண்டு போன ஒரு இரும்பு மனுஷி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைசி இன்டர்வியூல கார்த்திக் சொல்லக்கூடிய தனுஷ் கதாபாத்திரம் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அப்ப அந்த இடத்துல அந்த கார்த்திக் சுவாமிநாதன் அவங்கள சரியான பாதைக்கு கொண்டு போனது அவங்களுடைய துணைவியார் அந்த யாமினி. அப்ப தேவதைகள் வருகிறார்கள் அப்படிங்கிறது உண்மைதான். அது எப்படிப்பட்ட தேவதையாக இருக்கக்கூடும் அப்படின்னா, தாயாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், தன்னுடைய வாழ்க்கை துணைவியாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், முன்னாள் காதலியாக இருக்கலாம்.
ஆனால் தேவதைகள் வருகிறார்கள் என்பதும், அந்த தேவதைகள் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை முழு மனிதனாக மாற்றி கொடுத்து விட்டு செல்கிறார்கள் அப்படிங்கிறதும் அப்பட்டத்தனமான உண்மை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு எப்படி அது தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இன்னும் இந்த புத்தகம் எப்படிப்பட்ட ஒரு யதார்த்தத்தையும் ஒரு பலமான அனுபவத்தையும் இந்த பலவீனமான இதயம் நம்ம கிட்ட எப்படி பகிர்ந்துக்க போகுது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பேசுவோம், பழகுவோம், விமர்சிப்போம், கொண்டாடுவோம். இணைந்திருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.